Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. 2 நாளாக ஆளை காணுமேனு எல்லாரும் ரிப்பீட்டடாக ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Lot of love you friends. ஒரு குட் நியூஸோட தான் இந்த வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சாரீ பிஸ்னஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த விளாக் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது நிறைய பேர். ஸோ அதை நான் வந்து கண்டினியூவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துத்தோழி வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அங்கே நடந்த கிளிப்பிங்ஸ் அவங்களோட சப்போர்ட்டில் தான் நான் மோஸ்ட்லி பண்ணியிருந்தேன். முத்துநாதன் தோழியோட அவங்க கூட போயிட்டு முதல்ல நம்ம வந்து சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே சாமி கும்பிட்டு ஆரம்பித்தோன்னா அது வந்து நல்லபடியாக நடக்குன்றதுக்காக முதல் கடவுளாகிய விநாயகரை வந்து நாங்கள் கும்பிட கிளம்பிட்டோம். ஸோ ஃபேமிலியோடு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காட்டு விநாயகர் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்தவர் சொன்னாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டு நான் முதல்ல மனசார வேண்டிக்கிட்டேன். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கை பயணத்தோடைய முதற்படின்னு கூட சொல்லலாம். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பூஜையை போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு போயிட்டு. அதனால் அந்த சாமி கும்பிட்ற மெத்தடை கூட நான் மறந்துட்டுருக்கேன். அப்புறம் தோழி தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் பண்ணேன். வீட்லேயுமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு. ஏன்னா மைண்டு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை வேண்டுவாங்க. ஆனால் எனக்கு என்ன தெரியல, தியானம் பண்ணுவேன், அமைதியாக இருப்பேன், இல்லை எதையாவது யோசித்து அழுவேன். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாக. ஆனால் இப்போ கொஞ்சம் நான் ரிலீஃப் ஆயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஓல்டு லைஃப்பை பற்றி நான் பேசவே மாட்டேன். என்னுடைய லைஃப் மட்டும்தான் பேசுவேனே. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஞாபகம் வரும், அதனால் பேசுகிறேன், சரிங்களா? அவங்க முன்னாடி நான் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து வாழ்ந்து காட்டணும். இது ஒரு வெறி இருக்குது. என் பிள்ளைங்க அப்பா இல்லாமல் அம்மா நம்மளை வளர்த்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்களேன்னு நினைக்கவே கூடாது. அப்பா இல்லைனாலும் அம்மா நம்மளை சூப்பராக வளர்த்துருக்காங்க பாருங்கள் அப்படின்னு நினைக்கணும். அதுக்காக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு டைமையும் நான் ரொம்பவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது எந்த விதத்துலையாவது நம்ம நல்ல வழியில் போய் பணத்தை சம்பாதிக்கணும், பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும். இதுதான் இப்போதைக்கு என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஸோ அதனால் நல்ல கல்வி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலே பணம் கண்டிப்பாக தேவை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன தான் வந்து ஃப்ரீ ஸ்கூலில் படிக்க வச்சாலும், என் வீட்டில் சொல்லி கொடுத்தாலும், அதுக்கு பின்னாடி பண்ண வேண்டிய விஷயத்துக்கெல்லாம் பணம் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். அதுக்கான முதற்படி தான் இது. ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நல்லா பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ கடவுள்கிட்ட வேண்டும் போது எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. விளக்கேற்றுற அணையுது, அது ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் காற்று எல்லா பக்கமும் வீசிட்டு இருந்துச்சா, அதனால் நான் மனசை தேற்றிக்கிட்டேன். ரொம்ப காற்று. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏற்றிட்டு போயிருக்காங்க. அந்த விளக்கெல்லாம் நின்று எரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு விளக்கம் கொடுங்க. ஏன்னா என்னோடய நேரம் சுத்தமாக சரியில்லை. ஆனால் நான் நேரத்தை நம்ப மாட்டேன், என்னை நம்புவேன். எந்த ஒரு விஷயம் நம்ம இறங்குனாலும் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நான் முழுசு முழுசாக நம்புவேன். அதுக்கப்புறம் சாமியெலாம் கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சில கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தயவு செஞ்சு பாருங்கள். என்னென்னா முத்துநாதன் தோழி கூட இருந்த அந்த மூமெண்ட்ஸ் என்னால் மறக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. சடனாக பழகணுங்க அப்படின்னு தோணவே இல்லை. ரியலாகவே நாங்கள் ரொம்ப வருஷம் பேசிட்டு தான் இருக்கோம். எப்படின்னா கமெண்ட்ஸில் சண்டை போட்டு சண்டை போட்டு பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த சண்டையில் அவங்களோட அன்பு எனக்கு தெரியும். அதனால் அப்படியே படிச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு வந்து ஆமாம் அவங்க வந்து நமக்கு நல்லது சொல்கிறாங்க அப்படின்னு மட்டும் நான் ஏற்றுக்குவேன். எப்பயுமே போயிட்டு அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணுறதோ ஹைட் பண்ணுறதோ பண்ண மாட்டேன். அப்புறம் சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு இயற்கையான பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளிப்பிங் வந்து ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன், அதனால தான் ஜூமிங்கில் காட்ட முடியல. ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள் நாங்கள் என்ன பேசியிருப்போன்னு. பிரியாணி பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ காம்படிஷன் வச்சுருந்தாங்க போல், பிரியாணி போட்டாங்க. அப்புறம் லைனில் போய் நாங்கள் ரெண்டு பேரும் நின்று சாப்பாடெல்லாம் நம்மளாம் கூச்சப்படவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு தான் நமக்கு முக்கியம். ரெண்டு பேரும் நின்று லைனில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருந்தாங்க போல், பயங்கர டேஸ்ட்டு. மாற்றி மாற்றி ஊட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசில் அம்மா ஊட்டி விட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க என்னைய சுத்தமாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அப்பா ஊட்டி விட்டார், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி, அதாவது எக்ஸ் கணவர், அக்கா வீட்டுக்கார் என்ன வேணால் சொல்லிக்கலாம், அவர் வந்து ஒரு 2-3 வாட்டி ஊட்டி விட்டுருப்பார். அதை தவிர்த்து எனக்கு சாப்பாடுன்னு ஊட்டி விட்டது பார்த்திங்கன்னா இவங்க தான் எனக்கு ஊட்டி விட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நடுவில் கூட தேவி சிஸ்டர் ஒரு முறை ஊட்டி விட்டுருந்தாங்க, அசோக் தேவி சிஸ்டர். அதோடு இவங்க ஊட்டி விட்டுருக்காங்க. எனக்கு அது ரொம்ப அன்பாக தெரிஞ்சிச்சு. அது என்னன்னே தெரியல, அளவு கடந்த பாசமாக இருந்துச்சு. அப்புறம் குளம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ப்ளீஸ் நான் எப்படியாவது உள்ளே போய் இறங்கி கொஞ்சம் விளையாடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். வேணாம், அங்கே குட்டி குட்டி செடி வளருதுன்னாங்க. அது என்ன செடின்னு தெரியல, நான் அள்ளி கையில் பார்க்கலான்ட்டு இப்போ கிட்ட காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாசன்னு நினச்சிட்டேன், அது பாசை கிடையாது, ஃபுல்லாகவே செடி. எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். பாசன்றதே ஒரு தாவர செடி தான், ஆனால் இதுவும் வந்து வித்தியாசமான செடியாக இருந்துச்சு. இதில் பூ கூட அழகாக பூத்து இருந்துச்சு. என்னோடய கேமரா அந்தளவுக்கு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்து கிளியராக தெரியல. அது கொஞ்சம் அள்ளிக்கிட்டேன். சரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அது அதுக்குள்ளே செத்து போயிடும், சும்மா தண்ணியில் போட்டு வைக்கலாம், வாசலில் எப்படி வளருது பார்க்கலான்னு நினச்சேன். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்க சாரீ பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் தங்கியிருக்கல நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சிம்பிளாக ஃபஸ்ட்டு விற்று பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் மெத்தட் கொண்டு வரலான்னு கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 40 சாரீ கிட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை. இது வந்து எனக்கு முத்துநாதன் தோழி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ஊரில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்து அமிச்சாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு அதை சேல்ஸ் பண்ணுங்கள், அமௌண்ட் வேண்டாம், சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் எவ்வளோ வந்து சேல்ஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் ரிட்டன் கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னுட்டு நானும் அவங்க வீட்டில் இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 200 150 தான். ஒரு வேளை இப்போ நான் கிளிப்பிங்கில் காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி வேணும்னா இன்ஸ்டாகிராமில் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து கொடுப்பேன், அது மூலயமா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? சின்ன லெவல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், நல்ல நாள் அதுமா. இதை தான் நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணேன். வர வழியில் நெக்ஸ்ட் என்ன புளியாம்பழம் தான், அதை நாங்கள் ரெண்டு பேரும் பிரித்து ஜாலியாக கடித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பல்லெல்லாம் இப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் என்னால் சுத்தமாக சாப்பிட முடியல. உப்பெல்லாம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு சின்ன வயசில் பச்சை மிளகாலாம் போட்டு பாறை மேலேயும் ஒரு டவல்லாம் வச்சுருப்பேன், அதை போட்டு இடித்து நிறைய சாப்பிடுவேன். இப்போ ஒன்றும் சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆசைக்கு ரெண்டு பறிச்சிட்டு வந்தேன். ஆனால் அது பார்க்கும்போதே நாக்கு எச்சி ஊறுது. உங்களுக்கு புளியாம்பழத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் நாக்கு எச்சி ஊறுச்சின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன, இது ஒரு குட்டி சூப்பரான கிராமம் ஃப்ரெண்ட்ஸ், குக்கிராமம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி குட்டி கிராமம். ஸோ அதுக்கப்புறம் ஜாலியாக வந்து பம்பு செட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு ஜாலியாக விளையாடி இருந்துட்டு குளித்தேன். அதெல்லாம் கிளிப்பிங் எடுக்கலை, முகம் கழுவும்போது மட்டும் கிளிப்பிங் எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா சின்ன பிள்ளையில இந்த மாதிரி தொட்டிக்கு அடிச்சுக்குவோம், கீழெல்லாம் நின்றுப்போம். அப்போல்லாம் வந்து கழனிலாம் இருக்காது, யாராவது ரொம்ப பணக்காரங்க வீட்டில் தான் கழனி இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு வீட்டுக்கு தெரியாமல் நானே எங்கள் அண்ணன் சேர்ந்துக்கிட்டு போவோம். கொடிக்கிழக்கா மரம்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பெருக்கிறதுக்கு போவோம். அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்துருச்சு அதை பார்க்கும்போது. அப்புறம் இப்போ சாரீஸ் எல்லாமே காட்டிடலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 தான். ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் 200. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் காட்டுவேன் கிளிப்பிங்கில். அது பார்த்திங்கன்னா 150. எதெல்லாம் கொஞ்சம் விற்குன்னு தோணுச்சோ அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததே ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரியலாக இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸாகவே இல்லை. எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சி. முத்துநாதன் தோழி நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம், திரும்ப வந்து ஒரு 6 மாதம் கழித்து போவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.